இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
ஆற்றுக்குள் இறங்கிய பெண் யானை, திடீரென சுழற்றிய வெள்ளப்பெருக்கு, கடைசியில் காத்திருந்த ட்விஸ்ட், வீடியோவில் சிக்கிய பகிர் காட்சிகள். தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதால் நீலகிரி மாவட்டம் கூடலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த 4 நாட்களாக பலத்த காற்றுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. அதிலும் குறிப்பாக கூடலூர் மற்றும் பந்தலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்து வரும் கனமழையால் சாலை ஓரங்களில் உள்ள காய்ந்த மூங்கில்கள் சாலையில் சரிந்து விழுவதால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு வருகிறது. இதனிடையே கனமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையில் இறங்கியுள்ள மீட்புக் குழுவினர் போக்குவரத்தை சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த கனமழையால் கூடலூர் பகுதியில் திடீரென மின்கம்பம் விழுந்ததில் இருசக்கர வாகனத்தில் சென்ற நபர் ஒருவர் சிறு காயங்களுடன் உயிர் தப்பினார். தொடர் மழையால் நீர்நிலைகள் வேகமாக நிரம்பி வரும் நிலையில் ஆறுகள் மற்றும் நீரோடைகளில் வெள்ள நீர் கரைபுரண்டு ஓடுகிறது. கூடலூர் அருகில் உள்ள நீரோடைகளில் வெள்ள நீர் தேக்கம் ஏற்பட்டதால் வயல் குடியிருப்பு பகுதிகளை சுற்றிலும் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. இதனால் அப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் வெளியே நடமாட முடியாமல் தத்தளித்து வருகின்றனர். இதனிடையே கூடலூருக்கு அருகே உள்ள வனப்பகுதியில் ஏராளமான காட்டு யானைகள் வந்து செல்வது வழக்கம். உணவு மற்றும் நீர்நிலைகளை தேடி அலையும் காட்டு யானைகள் மக்கள் வசிக்கும் குடியிருப்பு பகுதியிலும் ஆற்று பகுதியிலும் நுழைகிறது. இதற்கிடையில் 4 நாட்களாக பெய்து வரும் கனமழையால் ஓவேலி பேரூராட்சிக்கு உட்பட்ட தர்மகிரி பகுதியில் உள்ள ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் பெரும் பாறைகள் அதிகமாக கொண்ட அந்த ஆற்றை கடப்பதற்காக 3 யானைகள் அங்கு வந்துள்ளது. ஒவ்வொரு யானையாக அந்த ஆற்றை கடக்கும்போது பின்னால் வந்து கொண்டிருந்த அந்த யானை திடீரென வெள்ள நீரில் அடித்து செல்லப்பட்டது. அந்த யானையின் உடல் முழுவதுமாக நீரில் மூழ்கிய நிலையில் அதிலிருந்து வெளியே வர முடியாமல் சுமார் 300 மீட்டர் அடி ஆழத்தில் அடித்து செல்லப்பட்டது. ஆனால் அந்த ஆற்றில் பாறைகள் அதிக அளவில் இருந்ததால் அதனை பயன்படுத்தி கொண்ட பெண் யானை தட்டு தடுமாறி வெள்ளத்திலிருந்து தப்பித்தது, கரைக்கு வந்து சேர்ந்தது. இந்த பகுதியில் 2 நாட்களாக யானைகள் நடமாடிய நிலையில் அந்த பகுதிக்கு சென்ற இளைஞர்கள் சிலர் இந்த சம்பவத்தை வீடியோ எடுத்து அதனை சோசியல் மீடியாவில் பதிவிட்டுள்ளனர். ஆற்றை கடக்க முயன்றபோது யானை ஒன்று நீரில் அடித்து செல்லப்பட்ட காட்சிகள் காட்டு தீ போல் பரவி வருகிறது.
പിന്നെ അത് ഇങ്ങട്ടാട്ടോ.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.